வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. நற்பவி. ஹலோ மக்களே, நாங்கள் செவ்வாய்க்கிழமை குன்றத்தூர் முருகர் கோவிலுக்கு தாங்க போயிருந்தோம். பாருங்கள், அங்கே வந்து அந்த ஸ்டெப்ஸ் ஏறின பிறகு விநாயகர் இருப்பாருங்க. அந்த விநாயகரை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டெப்ஸ் இருக்குங்க. நாம் அந்த ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோம்னா அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட் சைடில் விளக்கு போடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே போயிட்டு நாம் ஒரு பிரகாரத்தை சுற்றி வர சொல்ல பார்த்திங்கன்னா உற்சவர் இருப்பாருங்க. அவரை பார்த்துட்டு வழிபட்டுட்டு பைரவர் இருப்பார், அவரையும் பார்த்துட்டு வழிபட்டுட்டு நாம் வந்து நேரடியாகவே ஐயனை பார்க்கலாங்க. சுப்பிரமணிய சாமியை நாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பீசக்கை பக்கம் தாயாரும் சோத்துக்கை பக்கம் தாயாரும் இருப்பாங்கங்க. நாம் வந்து அவரை வழிபடும்போது குனிஞ்சு இந்த சைடு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வள்ளி தாயாரும், அந்த சைடு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா தெய்வானை தாயாரும் இருப்பாங்க. சுப்பிரமணிய சாமியோட அவங்க ரெண்டு பேரையும் நாம் வழிபட்டுட்டு தாங்க வரணும். மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு அதை ஏற்கனவே ஒரு வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன், ஆனாலும் சொல்கிறேங்க. நம்ம போகும்போது முருகர் மட்டும் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆனால் அப்படி கிடையாது, வள்ளியும் இருப்பாங்க, தெய்வானும் இருப்பாங்க. நீங்கள் எப்போ குன்றத்தூர் போனாலும் அந்த தெய்வத்தை பார்க்கும்போது இந்த ரெண்டு தெய்வத்தையும் சேர்த்து பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொடிமரங்க. கொடிமரத்தாண்ட பார்த்திங்கன்னா நாம் எப்போ சொல்கிற மாதிரி சேவல் இருந்துக்கிட்டே இருக்கோங்க அங்கே. அந்த சேவலை வழிபட்டுட்டு அந்த கொடிமரத்தை வழிபட்டுட்டு அப்புறம் நாங்கள் வந்துட்டோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அக்கா அவங்க சப்ஸ்கிரைபருங்க வந்து சுப்பிரமணிய சாமியை மட்டும்தான் பார்த்தோமா, நான் வந்து வள்ளி தாயாரையும் பார்க்கல தெய்வானை தாயாரையும் பார்க்கலன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவங்களுக்காக நாங்கள் மறுபடியும் போயிட்டு ஐயனை தரிசிச்சுட்டு தாயாரையும் தரிசிச்சுட்டு வந்தோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு அதிசயங்க இந்த இடத்துல. அதாவது தலை விருட்சம் வில்வ மரங்க. வில்வ மரம் பக்கத்துலேயே பார்த்தீங்க அந்த சுவாமி மூலவருடைய விமானம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதனுடைய கலசம் தெரியுங்க. ஒரு ஜோக் ஒன்று நடந்ததுங்க. எனக்கு அந்த கலசம் எங்கன்னு சொல்லிட்டு எனக்கு முன்னாடி போனவங்கள நான் கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அங்கே வந்து ஒரு பெல் இருக்கும், அந்த பெல் பக்கத்துலேயே நான் அது வந்து லெஃப்டில் இருக்கா ரைட்டில் இருக்கான்னு நான் கேட்டேன் பாருங்க. அவர் வந்து சிரிச்சிட்டாங்க. அப்புறம் எனக்கு அந்த பீசக்கை பக்கமே இருந்தது நல்லா தெரிஞ்சதுங்க. அந்த கலசத்தை பார்த்துட்டு நான் வழிபட்டுட்டு தாங்க வந்தேன். என் கூட இருந்த அக்காவும் வழிபட்டுட்டு தாங்க வந்தாங்க. அது எங்களுக்கு ரொம்ப அற்புதமாக தெரிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் போகிறப்பவே நம்ம பார்த்திங்கன்னா விநாயகர் வழிபட்டுட்டு போவோங்க. அந்த விநாயகர் சன்னதி பின்னாடி தாங்க இது வந்து ஸ்தல விருட்சம் இருக்குது. அந்த ஸ்தல விருட்சம் தாங்க வில்வ மரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப டைம் இருந்ததுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழ்லாம் படிச்சுட்டு அந்த அக்காவும் நானும் சேர்ந்து கந்த சஷ்டி கவசமும் படிச்சுட்டு தாங்க வந்தோம். ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க அந்த ஸ்தலத்தில் எங்களுக்கு இதெல்லாம் பண்ண சொல்ல. அவங்க சொல்லுவாங்க, உன்னை பார்த்துட்டு தாம்மா நான் வேல்மாறலே படிக்க ஆரம்பித்தேன், ரொம்ப தெரிய ஆரம்பிச்சிடுச்சுமா, அந்த 4 லைனே எனக்கு இப்போ ரொம்ப நல்லா பதியுதுமா மைண்டில்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ரொம்ப கேட்கும்போது எனக்கு ஆனந்தமாக இருந்ததுங்க. என்னால் இப்படி படிக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்கன்னு கடவுள் வழிபாடு செய்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறப்ப நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேங்க. அதுக்கப்புறம் சுற்றிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஐயனை வழிபட்டேங்க. நம்ம பாம்பன் சுவாமிகள் அங்கே பார்த்தீங்கன்னா விளக்கு அவர்கிட்ட ஏற்றலைங்க. என்னால் முடிஞ்ச ஒரு அகல் அங்கேயே கொண்டு போயிட்டு அவருக்கு ஏற்றிட்டு தாங்க வந்தேன். அது எனக்கு ரொம்ப வந்து அற்புதமாக தெரிஞ்சுதுங்க. அந்த ஒரு அகல் வந்து அந்த இடத்துல அவர்கிட்ட நான் ஏற்றுனது நான் ரொம்ப பாக்கியமாக நினச்சேங்க.
நாம் வந்து அந்த பிரகாரத்தை சுற்றி வரலான்னு சொல்லிட்டு நான் வந்து பிரகாரத்தை சுற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. அதுக்கப்புறம் சுற்றி வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே மயிலெலாம் அழகாக இருந்ததுங்க. அது கூடவே நின்றுட்டு நான் ஒரு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு நாங்கள் வந்தோங்க. நீங்கள் பாருங்கள், ஒரு மயிலினுடைய சிலையாக அங்கே அமைச்சு வச்சுருந்தாங்க. அது ஏதாவது விசேஷ நாட்களுக்கும் யூஸ் பண்ணிப்பாங்கங்க. அதையும் நாங்கள் பார்த்து தாங்க வந்தோம். இன்னொன்று நேம் சொல்லணுங்க உங்களுக்கு மக்களே, நாம் வந்து நைட் டைமில் ஐயனை பார்க்க போகும்போது எந்த ஸ்தலத்துக்கு போனாலும் அங்கே வந்து விநாயகர் அரச மரத்தடியில் இருந்தால் நைட் டைமில் சுற்றாதீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கன்னிகள் இருப்பாங்க. அந்த நாகக்கன்னிகளும் நைட் டைமில் மரத்தோடு இருந்தால் சுற்றாதீங்க. நாங்கள் அப்படி தாங்க வழிபடுவோம். எங்களுடைய வழிபாடு அதுதான். நாங்கள் அப்படி தான் வழிபாடோடு செய்வோம். 6 மணி ஆயிட்டாலே அந்த கோவில் ஸ்தலத்தில் மரத்தை சுற்றக்கூடாதுன்றது ஒரு ஐதீகம் இருக்குங்க. நான் அதை உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். பாருங்கள், இந்த இடத்துல தாங்க நான் வேல்மாறல் புக்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சேவல் சூப்பராக கண்டு தென்பட்டதுங்க. அந்த சேவலையும் நான் எடுத்து காமிச்சிருப்பேன். அவரை பார்த்ததுமே எனக்கு ரொம்ப ஆனந்தமாக இருந்ததுங்க. இன்னொரு ஒரு அதிசயம் இருந்ததுங்க. பாருங்கள், இது தாங்க வேல்மாறல் புக்கு நான் வாங்கினேன். சண்முக கவசத்தோடு சேர்ந்து தாங்க வாங்கினேன். வேல்மாறல் பதிகம் முடித்த பிறகு நான் உங்களுக்கு அடுத்தடுத்து என்னென்ன போடுறேன்றதை நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. பாருங்கள், வேல் மயில் சேவல் இது இணைஞ்சு தாங்க இருந்தது. அவ்வளோ அற்புதமாக இருந்தது. நான் அந்த இடத்துல வேல்மாறல் படித்தேங்க ஃபுல் அண்ட் ஃபுல். எனக்கு ரொம்ப ஆனந்தங்க. ஏன்னா வேல்மாறல் புக்கு வாங்கி அந்த இடத்துல நான் படித்தது எனக்கு ரொம்ப ஆனந்தமாக. ஏன்னா செல்லில் இருந்தது வச்சுக்கோங்களேன், நான் செல்லில் இருந்து படிச்சுட்டே இருந்தேன்னா கண்டிப்பாக வீடியோ எனக்கு அப்லோட் பண்ணவே முடியாது. அதனால் நான் ஒரு புக்காக வாங்கிட்டேன். இன்னொரு ஒரு அதிசயம் இருந்தது கேளுங்க மக்களே. எனக்கு அந்த சேவல் என்ன பண்ணிச்சு, நான் பின்னாடி உட்காந்துக்கிட்டே இருக்க சொல்ல என்னோடய பேகை வந்து குத்துச்சு. ஏதோ கேட்குது அதுக்கு, அது ஏதோ கேட்குது. ஆனால் நான் வந்து பொங்கல் வாங்கினேன், பொங்கல் சாப்பிட்டுட்டு இருந்த மக்கள். ஆனால் அந்த பொங்கலை நான் எனக்கு போட விருப்பம் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நாம் அதை வந்து சாப்பிட்டுட்டோம், அதில் வந்து எச்சப்பட்டுருச்சு. அதனால் அதை அந்த சேவலுக்கு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டேன். அடுத்த ட்ரிப்பு போகும்போது கண்டிப்பாக அதுக்கு என்ன தீவனமோ அதை வாங்கிட்டு தாங்க போவேன். வாங்கின்னு போய் தான் அந்த சேவலை வழிபாடு பண்ணுவேன் நான். அது ரொம்ப அதிசயமாக இருந்ததுங்க. வீடியோ என்னால் எடுக்க முடியல அந்த சமயத்தில். ரொம்ப ஆச்சரியமாக எல்லாருமே என்னையே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. அதுக்கப்புறமா செவ்வாய் ஓரை வந்துச்சுங்க. செவ்வாய் ஓரையிலே தான் நம்ம வந்து விளக்கு தீபம் போடணும்னு சொல்லிட்டு வெத்தலை தீபம் தாங்க போட்டுட்டு அந்த சமயம் பார்த்து ஸ்டோரேஜ் ஃபுல்லாகிடுச்சுங்க. அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதனால தாங்க நான் ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோவில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பாருங்களேன் மக்களே, என்னுடைய வெத்தலை தீபம் இதுதான். நான் தீப வழிபாடு கரெக்டாக செவ்வாய் ஓரையில் தாங்க பண்ணேன். நான் போடுற இந்த வீடியோலாம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய். வேலும் மயிலும் சேவலும் துணை.